டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
Hi friends, welcome to Usilampattiyan YouTube channel. நான் உங்கள் Usilampattiyan Bharathi. இன்றைக்கி வந்து நம்ம மாசிப்பச்சை அறுக்க தான் வந்திருக்கோம். மாசிப்பச்சை அறுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மாசிப்பச்சை அறுத்து முடிச்சதுக்கப்புறமா வெட்டி க்ளீன் பண்ணியிருக்கோம்ல, அந்த வேஸ்ட்லாம் நம்மளோட காட்டிலே அங்கேயே கிடக்கு. அது அன்னன்னைக்கு க்ளீன் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கு. ஆனால் நம்ம 2-3 நாள் அப்படியே போட்டதுனால அது எல்லாமே கொஞ்சம் ஒரு மாதிரி கொல கொலன்னு போயிருங்க. அதுக்குள்ளே வந்து பூரா தேள் எல்லாமே உள்ளே இருக்கு. அதனால் முடிஞ்ச அளவு சீக்கிரமாக கிளியர் பண்ணிடுறது நல்லது. பழசெல்லாம் அள்ளி போட்டு இதுதான் கடைசியாக நம்ம புதுசாக வெட்டி போட்டிருந்தது இன்னைக்கு காலையில். அதையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நான் அப்படியே மாசி பச்சை அறுக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு மொத்தம் வந்து ஒரு 200 முடிக்கிட்ட தேவைப்படுது நாளைக்கு காலையில் சேல்ஸுக்கு. அதனால் நம்ம எவ்வளோ அறுக்க முடியுதோ அவ்வளோ சீக்கிரமாக இன்றைக்கி சீக்கிரமே அறுத்து வச்சிட்டோம்னா நம்ம காலையில் அறுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதனால் நான் அப்படியே 4 மணிக்கெலாம் மாசி பச்சை அறுக்க வந்துட்டேன். ஒரு மணி நேரத்துக்கு 50 முடிந்தாலும் ஒரு 6, 6:30 வரைக்கும் அறுத்தோம்னா நம்ம ஒரு 120 முடிக்கிட்ட அறுத்துடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் தான் வந்தேன். ஆனால் காற்று அடிக்கிறத பார்த்தா சீக்கிரமே மழை வந்துடும் போல் அப்படின்னு ஒரு பயமாக தான் இருக்குது. நல்லா மோடம் போட்டு வேறு இருக்குது. பார்க்கலாம் மழை வருதா இல்லையா அப்படின்ட்டு. வீட்டிலேருந்து எடுக்கும்போதே ரெயின் கோட் எடுக்கலாம்னு நினச்சேன். இருந்தாலும் சரி மழை வராது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் ரெயின் கோட்டை வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன். அதனால தான் என்னமோ தெரில மழை வந்துடும் இன்னைக்கு. ரொம்ப ஜிலு ஜிலுன்னு அடிச்சிட்டு இருக்கு காற்று. சைட்லேருந்து பார்த்தா மழை இறங்குற மாதிரி தான் தெரியுது. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அறுத்துடலாம் அப்படின்ட்டு நான் ஃபாஸ்ட்டாக அறுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த ட்ரெயினில் வந்து 50 முடி வச்சுருக்கோம். ஒரு 50ஆச்சும் அறுத்துட்டோம்னா காலையில் கொஞ்சம் சீக்கிரம் வந்தால் கூட அறுத்துடலாம் அப்படின்ட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஆனால் நான் நினச்ச மாதிரியே மழை வந்துடுச்சு. ஸோ கரு கருன்னு கருமேகம்லாம் இறங்கி செம மழை வந்துச்சு. ஒரு அரை மணி நேரம் மேய்ஞ்சிட்டு மழை நின்றுச்சு. சரி மறுபடியும் தோட்டத்துக்கு போய் அறுக்க போகலாம்ட்டு நான் காட்டுக்கு போனேன். போனோடனே மறுபடியும் மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன கொடுமை சார் இது.
சீக்கிரமாக வேலை செய்யணும் வந்தாலே வேலை நடக்கவே விடாது பாருங்க. சரி வாங்க, இருக்க அளவுக்கு அறுத்துட்டு வீட்டுக்கு போகலாம்.
ஒரு 30 முடி மொதல் அறுத்து இந்த மழைக்கு முன்னாடி. அதுக்கப்புறமா மழை வந்தாலும் பரவாயில்லன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நனைஞ்சிக்கிட்டே இந்த பொங்கானியை போட்டுக்க அறுத்தாச்சு. மொத்தம் வந்து 50 முடி அறுத்து போட்டிருக்கோம். இன்னும் சாரல் விழுந்துட்டு தான் இருக்குது. இதுக்கு மேலே அறுத்துட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதனால் காலையில் மழை வராது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வாங்க வீட்டில் போய் சாப்பாடு வேலையை பார்ப்போம்.
உள்ள பிடிச்சிக்கிருக்கா நம்ம தெரியல சாக்கு.
ஏன் தண்ணி இல்லையா?
நிறைய தண்ணி ஊற்றிக்கிட்டேன்.
அடிக்கல அடிக்கி என்ன அடிக்கி
இட்லியில் எப்படி வரும்? சும்மா போட்டு என்னடா இட்லி யாருன்னு கேட்டுருவாங்க.
போதும் அப்படின்னு சொன்னால் கேட்கவா போகிறீங்க? என்ன ரெண்டு வைங்க,
போதுமா? சாப்பிடுமா?
குழம்புகளை ஊற்றுங்க, அடிச்சு விடும். ம் காரக்குழம்பு கனி
காயில் வேணும்,
ஓரமாக போடு.
நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் ஏன்னா சின்ன சின்னதாக அறுத்து போட்டிருக்கேன்.
கத்திரிக்காய் சொறி
போதுமா?
போதும். சட்னி இந்த ஓரமாக ஊற்றுங்க.
நான் இன்னும் கலக்கலையே சட்னி.
கலக்காமல் என்ன செஞ்சேன்? கலக்கு ஏதாவது சட்டியில் ஊற்றி கலக்குறியா? ஓரமாக அந்த கும்பலை ஊற்றுறியா? அந்த மூலையில் அப்படி ஊற்றுறியே.
மேலே பட்டாதான் நல்லாயிருக்கும். ஊற்றா மேலே மேலே ஊற்றுனாதான் இந்த பக்கம் வந்து கலந்துக்கிறத
உள்ளே உள்ளே ஊற்று, உள்ளே ஊற்று, அப்படி ஊற்று. டெக்கரேஷன் அப்போ தான் நல்லாயிருக்கும்.
மேலே ஊற்றுனாதான் அழகா இருக்காங்க.
அப்படியே மழைக்கு அதுக்குமா சுட சுட இட்லியை போட்டு கப்புன்னு எடுத்து கபார்னு அடிச்சுட்டு அப்படியே வெள்ளம் தூங்குவோம். ஏன்னா காலையில் ரொம்ப சீக்கிரமாக எழுந்திரிச்சு போகணும்ல மாசி பச்சாருக்கு. அதனால் சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்குவோம்.
வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.